ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி ரொம்ப நாளாக தேய்க்கணும் தேய்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருக்குங்க. அதை எப்படி தேய்க்கிறாங்க, எப்படி சுடுறாங்கன்னு தெரியாது எனக்கு. அதனால் பார்க்க வந்திருக்கேன். ஒரு 50-60 சப்பாத்தி வந்து உருட்டி வச்சுருந்தாங்க, உருண்டையாக உருட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து அந்த அண்ணன் ஒரு சப்பாத்தியை எடுத்து, ஒரு உருண்டை எடுத்து தேய்க்கிறாரு பாருங்கள். அவ்வளோ ஸ்பீடில் ஒரு சப்பாத்தியை வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம தேய்ச்சோம்னா இவ்வளோ ஸ்பீடில் தேய்க்க முடியாது, பிச்சுக்கிட்டு வந்துடும். சரி, எப்படி தான் தேய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி நின்று பார்க்கலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறமேட்டு அந்த அண்ணன் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த தோசை சட்டியில் வந்து சப்பாத்தியை போட்டுட்டாரு. அது வந்து அப்படியே சூடாகிட்டுருக்கு. அடுத்து என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்திக்காரங்க பண்ணுற மாதிரிலாம் நம்ம பண்ண முடியாதுங்க சப்பாத்தி. அவங்க தான் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு உருண்டையும் தேய்க்க ஆரம்பிச்சார். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக தேய்க்கிறாரு, கொஞ்சம் கூட பிக்காமல் தேய்ச்சிட்ருக்காரு. அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன வலை மாதிரி இருக்குது. அதில் திருப்பி திருப்பி போடுறாருங்க. அதில் வந்து அப்படியே உப்பிக்கிட்டு கொஞ்சம் சாஃப்டாக வந்துடுதுங்க. இதுதான் நம்மளுக்கு ரொம்ப நாளாக எப்படி பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. நம்மளே இன்றைக்கி டவுட் வந்து கிளியர் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.